இனிய மாணவர்களுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு ஐந்தாம் வகுப்பில் தமிழ் பாடத்தில் தலைமை பண்பு அப்படின்ற ஒரு துணை பாடம் தான் பார்க்க போகிறோம். தல தலைமை பண்பு அப்படின்னா, தலைமை அப்படின்னா முதன்மையான, ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு கிரேடு, சிறப்பாக ஒரு தலைவராக இருக்கிறதுக்கு என்ன குணங்கள் இருக்கணும் அப்படின்னு. இப்போ நீங்கள் பிக் பாஸ்லாம் பார்ப்பீங்க இல்லையா? அடுத்த வாரத்துக்கான கேப்டன்ஷிப்பு. ஏன் அந்த கேப்டன்ஷிப்புனா அவங்க வந்து என்ன பண்ணணும், இருக்கக்கூடிய அந்த மேட்ஸ் எல்லாம் வந்து கைட் பண்ணணும். இதுதான் சரி, இதுதான் தவறு அப்படின்னு அவங்கள வழி நடத்தி செல்கிறதுக்கு ஒரு குணங்கள் இருக்கணும், ஒரு சில குணங்கள். அந்த மாதிரி இருக்க குணங்களை வச்சு தான் என்ன பண்ணுவாங்க, தலைவர்களை தேர்ந்தெடுப்பாங்க. இந்த கதையிலையும் பார்த்திங்கன்னா ஒரு சிறிய ஊரில் நடக்கக்கூடிய ஒரு போட்டி. இந்த போட்டியை வைக்கிறவர் ஊர் தலைவர், அவர் தான் வேம்பன். இந்த போட்டிக்கு போட்டியில் பங்கேற்கக்கூடியவர்கள் பார்த்திங்கன்னா பாலன், பூவண்ணன். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கிய கதாபாத்திரமும் வருது. அவங்க தான் வந்து ஒரு மூதாட்டி. இந்த கதையில் ஒரு சின்ன திருப்புமுனை இருக்குது. அந்த திருப்பு திருப்புமுனை என்னன்றதை நான் கதையினுடைய முடிவில் சொல்கிறேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். செந்தூர் என்ற சிற்றூரில் வேம்பன் என்ற ஊர் தலைவன் தலைவர் வாழ்ந்து வந்தார். அவ்வூரை முன்னேற்ற முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக பலரை நாடி சென்று பொருளுதவி பெற்றார். நாடி சென்று அப்படின்னா அவரை தேடி சென்று என்ன பண்ணுறாங்க, பல பொருளுதவிங்க கேட்குறாங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும்பொழுது அந்த ஊர் தலைவர் என்ன பண்ணுறாரு, அதுக்காக ஒரு திட்டத்தை தீட்டுறார். பல திட்டங்களை செயல்படுத்த திறமையான நிர்வாகி ஒருவரை நியமிக்க எண்ணினார். இச்செய்தியை ஊர் மக்களுக்கு முரசு அறைந்து அறிவித்தார். முரசு அறைந்து அப்படின்னா அந்த தண்டோரா மாதிரி போடுவாங்க, நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. நம்ம ஊரில் கூட திருவிழா அப்படின்னா தண்டோரா போடுற அந்த வழக்கம் இருக்கும் இல்லையா, அதுதான் முரசு அறைந்து அறிவித்தார். அவ்வூரை சேர்ந்த பாலன், பூவண்ணன் இருவருமே அப்பொறுப்பை தம்மிடம் வழங்குமாறு விருப்பம் தெரிவித்தனர். இருவரில் யாரை தேர்ந்தெடுப்பது என்று சிந்தித்த தலைவர் ஒரு முடிவிற்கு வந்தார். மக்கள் மீது உண்மையான அன்பு கொண்டு தேவையானவற்றை செய்து சரியான நிர்வாக திறமை உள்ளவர் யார் என்பதை அறிந்து கொள்வதற்காக அவர்களுக்கு மூன்று போட்டிகள் வைத்தார். நீங்கள் இந்த போட்டிகளில் ஜெயிச்சிங்கன்னா உங்களை நான் என்ன பண்ணுவேன், அந்த பொறுப்புகளை உங்களிடம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஊர் தலைவர் சொல்கிறாரு. ஊர் தலைவர் பேர் என்ன? வேம்பன். அந்த போட்டியில் பங்கேற்றவர்கள் பாலன், பூவண்ணன்.
அவ்விருவரும் போட்டிகளில் கலந்து கொண்டனர். முதல் போட்டி மக்களுக்கு பிடித்தவராக இருக்க வேண்டும். போட்டியை புரிந்து கொண்ட பாலன் அவ்வூர் மக்களுக்கு அறுசுவை விருந்தளித்தார். மக்கள் மகிழ்ந்தனர். பூவண்ணன் அவ்வூரில் அவ்வூரில் உள்ள திறமைசாலிகள் சிலரை தேர்ந்தெடுத்து தொழில் சார்ந்த பயிற்சிகளை கற்றுக் கொடுத்தார். ஆனால் பூவண்ணன் என்ன பண்ணார்? அந்த ஊர்லேயே ஒரு சிலரை தேர்ந்தெடுத்து தொழில் சார்ந்த, அதாவது கைவினை பொருட்கள் கற்றுத்தர்றது, அப்புறம் வந்து சிலம்பம், குதிரை ஏற்றம், வில் பயிற்சி, இந்த மாதிரியான பயிற்சிகளை கொடுக்கறது. இரண்டாவது போட்டி அவ்வூர் மக்களின் சமூக பொருளாதாரத்தை முன்னேற்ற வேண்டும், மேம்ப முன்னேற்றத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதாகும். இதற்காக பாலன் என்ன பண்ணார் அப்படின்னா, தம்மிடம் இருந்த செல்வங்களை மக்களுக்கு பிரித்து கொடுக்க தொடங்கினார். தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பணத்தை என்ன பண்ணார்? மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்தார். இதனால் மக்கள் மக்களுக்கு பாலன் மீது அளவற்ற நம்பிக்கை ஏற்பட்டது. பூவண்ணன் தாம் தாம் தேர்ந்தெடுத்த திறமைசாலிகளுக்கு கல்வியுடன் மற்ற கலைகளையும் சேர்த்து கற்றுக் கொடுக்க ஏற்பாடுகளை செய்தார். ஆனால் பூவண்ணன் என்ன பண்ணாரா? கல்வி கற்றுக் கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் இன்னும் பல வித்தைகளையும் கற்றுக் கொடுத்தார். மக்கள் இந்த செயலை செயல்களை கண்டு அவரை ஏளனமாக பார்த்தனர். ரொம்ப ஏளனமாக அப்படியே வந்து என்ன சொல்கிறது, கிண்டலும் கேலியுமா பார்த்தாங்களாம். அதனை பார்த்த பாலனுக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி ஏற்பட்டது. ஆஹா, பூவண்ணன் ஜெயிக்க மாட்டார் அப்படின்னு அவனே என்ன பண்ணிக்கிட்டான், முடிவு பண்ணிக்கிட்டானாம். மூன்றாவது போட்டி மக்களிடம் பரிவு காட்ட வேண்டும் என்பதாகும். பரிவுனா அன்பு இல்லையா, இரக்கம், அந்த மாதிரி பொருள் கொள்ளலாம். அதனை ஒப்புக்கொண்டு இருவரும் சென்றனர். மறுநாள் பாலன் சிந்தித்து கொண்டே நடந்து சென்றார். அவ்வழியில் மூதாட்டி ஒருவர் மரத்தடியில் படுத்திருந்தார். தம்பி, என்னை தூக்கிவிடு, என்னால் எழுந்திருக்க முடியவில்லை அப்படின்னு அந்த மூதாட்டி என்ன பண்ணுறாங்க, பாலனை பார்த்து கேட்குறாங்க. எனக்கு அவசர வேலை இருக்கிறது என்று கூறிக்கொண்டே பாலன் வேகமாக சென்று விட்டார். சற்று நேரத்தில் அவ்வழியே வந்த பூவண்ணன் அந்த வயதான மூதாட்டியின் அருகில் சென்று என்ன வேண்டும் என்று கேட்டார். தம்பி, என்னை தூக்கிவிடு என்று அந்த மூதாட்டி கூறினாள். உடனே பூவண்ணன் மூதாட்டியின் அருகில் சென்று அவரை தூக்கி உட்கார வைத்தார். பிறகு மூதாட்டியின் களைப்பை போக்க உணவும் வாங்கி கொடுத்தார். ஆனால் பூவண்ணன் என்ன பண்ணார்? அந்த மூதாட்டிக்கு உதவி செய்ததோடு மட்டும் இல்லாமல் உணவையும் வாங்கி கொடுத்தாங்க. மறுநாள் ஊர் மக்கள் முன்னிலையில் நிர்வாகி பதவி யாருக்கு கிடைக்கப் போகிறது என்பதை அறிவிக்க ஊர் தலைவரால் கூட்டம் கூட்டப்பட்டது. மக்களில் பெரும்பாலானோர் என்ன பண்ணாங்களாம்? பாலனே நிர்வாகி பதவிக்கு தகுதியானவர் என முணுமுணுத்தனர். பூவண்ணன் அமைதியாக நின்றிருந்தார். ஏன் பாலனை சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் என்ன பண்ணார்? அறுசுவை உணவு அளித்தார், தன்னிடம் இருந்த செல்வங்களை மக்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார். ஆனால் பூவண்ணன் தன் கலைகள் தன்னிடம் இருந்த கலைகளையும் கற்றுக் கொடுத்ததோடு கல்வியையும் கற்றுக் கொடுத்தார் இல்லையா? ஊர் தலைவர் இருவரின் செயல்களையும் கேட்டறிந்தார். பாலன் மக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கியதையும் தம் செல்வத்தை பகிர்ந்து கொடுக்க திட்டமிட்டதையும் கூறினார். மேலும் அனைவருடனும் அன்பாக பழகுவதாகவும் கூறினார். அது மட்டுமின்றி தமக்கு அப்பதவி கிடைத்தால் சிறப்பாக செயல்படுவேன் என்று கூறினார். பூவண்ணன் திறமைசாலிகளை தேர்ந்தெடுத்து கல்வியுடன் தனியாக தொழில் செய்து பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் பயிற்சிகள் கொடுத்தி கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னார். மேலும் மற்ற கலைகளையும் கற்றுத்தர ஏற்பாடு செய்திருக்கிறேன் என்றார். இருவரின் கருத்துக்களை கேட்ட ஊர் தலைவர், மக்களின் இப்போதைய தேவைக்கு பாலனால் வழங்கப்படும் அறுசுவை உணவும் செல்வமும் பயன்படலாம். அதை பகிர்ந்து கொடுக்க நினைத்ததில் மகிழ்ச்சி. ஆனால் எதிர்கால தேவை, மக்கள் முன்னேற்றம், சமூக முன்னேற்றத்திற்கு கல்வி அறிவு இன்றியமையாதது. இன்றியமையாதது அப்படின்னா முக்கியமானது, நெசசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அப்போ பூவண்ணன் செய்த அந்த கல்விக்கான உதவியும் சமூக பொருளாதார பொருளாதாரத்துக்கு இருந்த அந்த அறிவும் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் தலைவர் சொல்கிறார். அதனால் இந்த நிர்வாகி பதவிக்கு ஏற்றவர் பூவண்ணனே என்று கூறினார். மக்களிடம் சலசலப்பு ஏற்பட்டது. அவர் கூறியதை மக்கள் ஏற்றுக்கொள்ள தயங்கினர். அதை புரிந்து கொண்ட ஊர் தலைவர், சற்று பொறுத்திருங்கள், இதோ வருகிறேன் என்று கூறி சென்றார். சிறிது நேரம் கழித்து பாலன் பூவண்ணனின் பூவண்ணனிடம் உதவி கேட்ட மூதாட்டி தள்ளாடியபடியே மக்கள் முன் மக்கள் கூடியிருக்கும் இடத்திற்கு வந்தார். தட்டு தடுமாறி கீழே விழப்போன மூதாட்டியை பூவண்ணன் விரைந்து சென்று தாங்கி பிடித்தார். எல்லாரும் அவரை பார்த்தனர். தடுமாறி விழுந்த மூதாட்டி தம்முடைய வேத வேடத்தை கலைத்தார். நான் சொன்னேன் இல்லையா, க கதையில் ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு, இதுதான். அந்த மூதாட்டி வேறு யாரும் இல்லை, ஊர் தலைவர் தான். ஊர் தலைவர் தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வயதான பாட்டி மாதிரி வேஷம் போட்டு வந்திருக்காங்க.
அவர் வேறு யாரும் அல்லர், ஊர் தலைவர் வேம்பனே ஆவார். மக்களே, நான் பூவண்ணனை சிறந்த நிர்வாகி என்றபோது அதை ஏற்றுக்கொள்ள நீங்கள் தயங்கினீர்களே, இப்பொழுது உண்மையை உணர்ந்து கொண்டீர்களா? எதிர்கால சிந்தனை, சமூக பொருளாதார முன்னேற்றம், மக்களிடம் பரிவு காட்டும் தன்மை இவை அனைத்தும் பெற்றவரே சிறந்த நிர்வாக திறமை உடையவர் என்றார் ஊர் தலைவர். இந்த திறமை முழுவதும் பூவண்ணனிடமே உள்ளது என எனவே அவரே சிறந்த நிர்வாகி என்றார். ஊர் தலைவரின் முடிவை மக்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டனர். அப்போ நமக்கும் தலைமை பண்பு இருக்கணும்னா ஒரு சில நற்குணங்கள் நம்மிடம் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்றத இந்த கதை மூலமாக நம்ம என்ன பண்ண முடியுது, தெரிஞ்சுக்க முடியுது. மாணவர்களே, இந்த பாடத்தை தொடர்ந்து இந்த பாடத்திற்கான வினா வினாவிடை உங்களுக்கு கொடுக்கப்படும். அதையும் நீங்கள் கையோட உங்களுடைய கிளாஸ் ஒர்க்கில் எழுதணும். நன்றி மாணவர்களே, மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.